தலைப்பு செய்திகள்.
நாங்கள் மலையகத்தை விட்டு செல்வதற்கு தயாரில்லை, வேத் ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு. சர்ச்சைக்குரிய ஒன்டன்செட்ரோன் தடுப்பூசி தொடர்பில் வெளியான தகவல். பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள விசேட அறிவித்தல். அமெரிக்க கிரீன் கார்டு திட்டம் இடைநிறுத்தம்.
இனி விரிவான செய்திகள்.
மலையகம் எமது தாயகம். நாங்கள் மலையகத்தை விட்டு யாழ்ப்பாணத்திற்கோ மட்டக்களப்புக்கோ செல்வதற்கு தயாரில்லை. அதனால் மலையக மக்களுக்கு 7 பேச்சு காணியை பெற்றுக் கொடுத்து அந்த மக்கள் அங்கே வாழ்வதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து ஆளும் தரப்பினரால் கொண்டுவரப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மலையக தோட்ட மக்கள் அங்கிருந்து வெளியேறி முகாம்களிலும் பாடசாலைகளும் தங்கி வரும் நிலையில் அவர்களுக்கு எந்த வசதியும் செய்து கொடுக்காமல் தற்போது அவர்களை தங்களின் வீடுகளுக்கு செல்லுமாறு அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைக்கு அமையவே அவர்கள் தங்களின் வீடுகளை விட்டு முகாம்களுக்கு வந்தார்கள். அதனால் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் முறையான அறிக்கையை பெற்றுக்கொண்ட பின்னரே அந்த மக்களை அவர்களின் இருப்பிடங்களுக்கு அனுப்புவது பொருத்தமாகும். வெவெண்டன் பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் காமினி திசாநாயக்க பாடசாலைகளில் இருக்கின்றார்கள். அவர்களை தற்போது வேறு பாடசாலைகளுக்கு செல்லுமாறு அல்லது தொண்டமான் பயிற்சி நிலையத்திற்கு அல்லது வீடுகளுக்கு செல்லுங்கள் என தெரிவிக்கின்றார்கள். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மக்களின் நிலைமையை புரிந்து செயற்பட வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் மலையகத்தில் பல பிரதேசங்களில் இடம்பெற்றுள்ளன. மேலும் வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது மலையக மக்களுக்கு தனியாட வீடு நிர்மாணித்து கொடுக்க வேண்டும் என அரசாங்கத்தில் இருக்கும் அனைவரும் தெரிவித்து வந்தார்கள். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்று மலையக மக்களுக்கு 7 பேச்சு காணியை பெற்றுக் கொடுத்து அந்த மக்கள் அங்கே வாழ்வதற்கு தேவையான வசதிகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். மாறாக நாங்கள் மலையகத்தை விட்டு யாழ்ப்பாணத்திற்கோ மட்டக்களப்புக்கோ செல்வதற்கு தயாரில்லை. மலையகம் எமது தாயகம். நாங்கள் எமது தாயகத்தில் இருப்பதற்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டும். தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி இந்த காணிகளை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். எமது காலத்தில் அதனை மேற்கொள்ள நாங்கள் முயற்சித்தோம். இது சாத்தியமாகவில்லை. அதனை தற்போது நீங்களாவது செய்யுங்கள். நாட்டில் இன்று தேயிலை, ரப்பர் போன்றவை 1,03,000 ஹெக்டேயர்களில் பயிர் செய்யப்படுகின்றன. ஆகவே பெருத்தோட்ட மக்களுக்கு அதிலே 7 பேச்சு காணி ஒதுக்குவதாக இருந்தால் வெறும் 5000 ஏக்கர் காணியே தேவைப்படுகின்றது. அதனை ஒதுக்கி கொடுப்பதால் எந்த நட்டமும் ஏற்பட போவதில்லை.
அந்த மக்களும் இந்த நாட்டு பிரஜைகள் என அரசாங்கத்தில் இருக்கும் 159 பேரும் பேசியிருக்கின்றார்கள். அதனால் அந்த காணிகளை மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இல்லாவிட்டால் இந்த சமூகம் ஒதுக்கப்பட்ட சமூகமாக மாறிவிடும். அதே நேரத்தில் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட எமது மக்களுக்கு அரசாங்கம் வழங்கிய நிவாரணங்களை விட வெளி மாவட்டங்களிலிருந்து அதிகமான நிவாரணங்கள் கிடைக்கப்பெற்றன. அவர்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். சர்ச்சைக்குரிய ஒண்டன்செட்ரோன் தடுப்பூசி செலுத்தப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் சில நோயாளிகளுக்கும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று வெளிப்படுத்தியுள்ளது. நேற்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்புகளில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளன. குறித்த தடுப்பூசியை நாட்டிற்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரவைக்கு உள்ள பொறுப்பிலிருந்து அவர்கள் எவ்விதத்திலும் தப்பிக்கொள்ள முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ விநியோக பிரிவின் இணையதள தரவுகளின்படி இந்த ஆண்டில் மாத்திரம் தரக்குறைபாடுகள் பரிசோதனை ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட சுமார் 90 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். ஒண்டன்செட்ரோன் மருந்திற்குள் பாக்டீரியா காணப்பட்டமே அண்மைய சம்பவங்களாகும். மேலும் குறித்த நிறுவனத்தின் மேலும் 9 மருந்துகள் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது மிகவும் பாரதூரமான விடயமாகும் என வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். 119 அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுத்தல் மற்றும் தேவையான குறுகிய தொலைபேசி இலக்கம் குறித்து பொதுமக்களுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை போலீஸ் துறையினர் விடுத்துள்ளனர். 119 அவசர இலக்கத்திற்கு அறிவிக்கப்பட்ட அழைப்புகளை கருத்தில் கொள்ளுமாறு உடனடி போலீஸ் நடவடிக்கை தேவைப்படும் முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக இந்த அவசர சேவை தவறாக பயன்படுத்தப்படும் சம்பவங்கள் காணப்படுகின்றன. தவறான முறைப்பாடுகள் மற்றும் பிற அவசர சேவைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய முறைப்பாடுகள் இந்த இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து தெரிவிக்கப்படுகின்றன. அவசர காலத்தில் போலீஸ் 119 அவசர அழைப்பு நிலையத்தை தொடர்பு கொள்ளும் திறன் குறைக்கப்படுகின்றது. இதனால் உடனடி போலீஸ் உதவி தேவைப்படும் அவசர முறைப்பாட்டிற்கு பதிலளிக்கும் திறன் இழக்கப்படுகின்றது. மேலும் இந்த 119 இலக்கங்களுக்கு தவறான தகவல்களை வழங்குபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அரச ஊழியர்களுக்கு தெரிந்தே தவறான தகவல்களை வழங்குவது இலங்கை சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே போலீசாரின் உதவி நேரடியாக தேவைப்படாத பிற நிறுவனங்களை தொடர்பு கொள்ளவும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் இந்த அவசர இலக்கங்களை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என பொதுமக்களுக்கு போலீசார் மேலும் அறிவுறுத்தியுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தியுள்ளார். பிரவுன் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் 2 மாணவர்கள் உயிரிழந்ததுடன் 9 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய மாணவன் இந்த கிரீன் கார்டு திட்டத்தின் ஊடாகவே அமெரிக்காவில் குடியுரிமையை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கமைய அமெரிக்க குடியுரிமையை வழங்கும் இந்த குடியரவு சேவை திட்டத்தை நிறுத்துமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் அந்நாட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த விசா திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதிலிருந்தும் 50,000 பேர் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவிற்குள் நுழைய முடியும். அந்த வகையில் இந்த ஆண்டும் கிரீன் கார்டு திட்டத்திற்கு சுமார் 20 மில்லியன் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்கதேசத்தில் இன்குலாப் மஞ்ச் என்ற மாணவர் அமைப்பின் ஒருங்கமைப்பாளர் ஷரீப் உஸ்மான் ஹாதி கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை டாக்காவில் அடையாளம் தெரியாத நபர்களால் சுடப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் வியாழக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஹாதியின் மரண செய்தி பரவியதும் தலைநகர் டாக்கா உட்பட வங்கதேசத்தின் பல்வேறு நகரங்களில் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் வீதியில் இறங்கினர். வியாழக்கிழமை நள்ளிரவு டாக்காவில் ஷாபாக் சதுக்கத்தில் திரண்டு அவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியது. போராட்டக்காரர்கள் டாக்காவில் உள்ள புரோதம் ஆலோ மற்றும் தி டெய்லி ஸ்டார் ஆகிய முன்னணி பத்திரிகை அலுவலகங்களை அடித்து நொறுக்கி தீ வைத்தனர். கட்டிடத்திற்குள் இருந்த ஊழியர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உள்ளே சிக்கிய நிலையில் சுமார் 4 மணி நேர போராட்டத்தின் பின் தீயணைப்புத்துறை மற்றும் இராணுவத்தால் மீட்கப்பட்டனர். இதேபோல் சட்டோகிராமில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரி இல்லத்தின் மீது போராட்டக்காரர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்தியாவுக்கு எதிராகவும் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு எதிராகவும் அவர்கள் முழக்கமிட்டனர். வங்கதேசத்தின் தந்தை என அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் பூர்வீக இல்லத்திற்கும் தீ வைக்கப்பட்டது. நாட்டின் பல்வேறு இடங்களில் அவாமி லீக் கட்சி அலுவலகங்களும் சூறையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1988 போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான ஐநா சாசனம் வியன்னாவில் கையெழுத்திடப்பட்டது. 2000 மிருசுவில் படுகொலைகள். யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் 3 வயது குழந்தை உட்பட 8 பொதுமக்கள் இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். 2004 வட அயர்லாந்து பெல்பாஸ்ட் நகரில் உள்ள வங்கியொன்றில் இருந்து 26.5 மில்லியன் பவுண்ட்ஸ் பணம் கொள்ளையிடப்பட்டது.
2007 இரண்டாம் எலிசபெத் அதிக காலம் ஐக்கிய இராச்சியத்தின் ஆட்சியாளராக இருந்த பெருமையை பெற்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.